Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. அதாவது கோபம். ஸோ எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை விட்டு விடாதீர்கள். அடிகளை விட அது தரும் வலிகள் அதிகம். பிறகு எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அந்த காயம் ஆறாது. கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும். ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. என்னை யார் தோற்கடித்தது என்று கோபத்துடன் பார்த்தேன். வேறு யாரும் இல்லை, கோபம்தான் என்னை தோற்கடித்தது. கர்வம் கொள்ளாதே, கடவுளை இழப்பாய். பொறாமை கொள்ளாதே, நண்பனை இழப்பாய். கோபம் கொள்ளாத, உன்னையே நீ இழப்பாய் நண்பா. சிடுமூஞ்சிகளும் கோபக்காரர்களும் தானாக பிறப்பதில்லை. சில சுயநலவாதிகளும் சொம்பு தூக்கிகளுமே உருவாக்குகிறார்கள். கோபத்தில் எது கிடைத்தாலும் வீசி எறிய எல்லோராலும் முடியும். ஆனால் அந்த கோபத்தையே வீசி எறிய ஒரு சிலராத்தான் முடியும். உண்மையான அன்பு உன்னிடம் இருந்தால் உன்னை விட்டு விலகி செல்பவரே நஷ்டவாளி. அவரே அதிகம் கவலைப்பட வேண்டும், நீ அல்ல. என்னடி கோபம், எனக்கு ஏன் இந்த சாபம்? உன் கொஞ்சல் மொழி இல்லை என்றால் நான் எங்கு செல்வது பாவம். தூரிகை கோபிக்க சித்திரம் சிதையும். எந்தன் காரிகை கோபித்தால் எந்தன் வாழ்வு உருகுலையும். தேனடி நீ, உனக்கு தேனியின் குணம் எதற்கு? புன்னகை பூவே, நீ புன்னகைத்தால் போதும், புண்ணியமாகும் என் வாழ்தல். அதிக கோபப்படுபவர்களிடம் நெருங்கி பழகி பாருங்கள் நண்பா. நேர்மையும் உண்மையும் அவர்களிடம் நிறைந்தே இருக்கும். கோபத்துல ஒரு முடிவும் எடுக்காத. முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி பல தடவை யோசி. அதுக்கு பிறகு எந்த கடினமான செயலா இருந்தாலும் உனக்கு தூசி நண்பா. அடிக்கடி கோபப்பட்டா கோபத்துக்கு மரியாதை இல்லை. அதுக்காக கோபமே படாவிட்டால் நமக்கே மரியாதை இல்லை. வலி, துயரம் அல்லது கோபம் வந்தால் அது உங்களுக்குள் பார்ப்பதற்கான நேரம், உங்களை சுற்றியல்ல. வாழ்க்கை ஒரு பயணம்தான். நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இருங்கள். இன்பம் வந்தால் ரசித்து கொண்டே செல்லுங்கள். துன்பம் வந்தால் கடந்து செல்லுங்கள். பாறைகளின் இடுக்குகளில் வளர்வது தாவரங்கள் அல்ல, தன்னம்பிக்கை. தேன்கூட்டில் இனிப்பது தேன் அல்ல, உழைப்பு. கூட்டை பிளந்து வெளியே வருவது குஞ்சுகள் அல்ல, விடாமுயற்சி.
நிறுத்தவும் முடியாமல் தொடரவும் முடியாமல் சில தேடல்கள், நெருங்கவும் முடியாமல் விலகவும் முடியாமல் சில உறவுகள், சொல்லவும் முடியாமல் கொல்லவும் முடியாமல் சில ஆசைகள், மறக்கவும் முடியாமல் வெறுக்கவும் முடியாமல் சில நினைவுகள். இதுவே வாழ்க்கை நண்பா. சாட்சி இல்லை என்று ஆட்டம் போடாதே. இரண்டு சாட்சிகள் என்றும் உண்டு. ஒன்று மனசாட்சி, இன்னொன்று இறைசாட்சி. மரண வாசலில் பேசும் மனசாட்சி, தலைமுறைக்கும் பேசும் இறைசாட்சி. நீ விழும்போது உனக்கு முதலில் உதவி செய்பவன் ஏற்கனவே அவன் விழுந்து அதனால் ஏற்படும் வலியை உணர்ந்தவனாய்தான் இருப்பான். கோபப்படுபவர்களுக்கு பாசமும் அதிகம், ரோஷமும் அதிகம். ஆனா வேஷம் கிடையவே கிடையாது நண்பா. அதிக கோபப்படுபவர்களிடம் நெருங்கி பழகி பாருங்க. நேர்மையும் உண்மையும் அவங்க கிட்ட இருக்குது, உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அதீத அக்கறையின் வெளிப்பாடெல்லாம் சில நேரம் அளவு மீறிய கோபத்தை கொண்டு வந்துவிடும். கோபம் பிறவி குணம் அல்ல, பிறரால் நம்மில் பிறர்க்கும் குணம். அன்பை பெற்றுக்கொள்ள விரும்பும் மனங்கள் கோபத்தையும் அனுசரித்து செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா போலியான புன்னகையை விட திமிரான கோபமே மேலானது. பெண்மையிடமிருந்து வெளிப்படும் ஒவ்வொரு கோபத்திற்கு பின்னாலும் ஆண்மையின் மீதான அதீத அன்பே காதலாய் ஒளிந்திருக்கும். நம் மனம் விரும்பும் ஒருவர் நம்மிடம் காட்டும் சரியான கோபத்தின் முறையே நம்மீது அவர்களுக்கு இருக்கும் அன்பின் மறைமுக வெளிப்பாடாகும். ஒவ்வொரு கோபமும் ஏதோன ஒரு அழிவிற்கு பின்னரே அமைதி தரும். அந்த அமைதி கண்ணீரின் தொடக்கம் இல்லையா? சில நேரங்கள்ல கோபம் கூட ரசிக்கும் பட்டியலில் முதலிடம் பிடித்து விடுகிறது, பிடித்தவர்கள் படும்போது. ஒரு மௌனம் காதல் கோபம் எனக்கு பிடித்த மிக பிடித்த ஒரு அருமையான கவிதை நண்பா. முள்ளில்லா ரோஜா 30 பாகை கோணத்தில் முளைத்ததெப்படி என என் ஆராய்ச்சி. என்னை எதிர்பார்த்து நான் வரும் திசை பார்த்து அமர்ந்திருப்பது மலரல்ல, நீதான் என்பதை அருகில் வந்த பின் தானே அறிய முடிகிறது. புல்லுடன் பனியடுக்குகள், உறைந்த சுவடுகள் உள்ளுக்குள், உன் நினைவில் வடுக்குகள். முகம் பார்க்க சில நொடி கடந்தாலும் சில்வண்டு கூட்டம் போல் ரிங்காரம் இடுகிறது உன் நினைவு. கனவு ஆரங்களின் மையப்புள்ளியிலிருந்து வெள்ளாமை காலத்தில் உன் நினைவுகளின் வெகு தூர விலகல்கள் எனக்குள் இருந்தும் உறக்கம் கொள்வதென்னவோ பயிர்களின் வேர்களாய் உன் இதயத்துக்குள் தான் மௌனமாய் ஒரு காதல் கோபம் நண்பா. உன்னை பார்க்கும் போதெல்லாம் மகிழ்ச்சி தூறல் எடுக்கிறது. என் இதயம் கார்காலமா என் இதயம் கார்காலமா இது அல்லது கனாக்களமா புரியவில்லை. என் செய்வது? அறுவடை கால வயல் வேலைகளில் பம்பரமாய் உழைத்தாலும் பறக்கும் சிறகுகளை படபடக்கும் உன் இமையிடம் கடன் வாங்கி என் நினைவுகளோடு கட்டி அனுப்பி வைத்த பின்தான் என் உறக்கம். அந்த உறக்கத்தின் உள்வாசனையாய் நிரம்பி இருப்பது நீதான் என்பதை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. உன் தேகம் மறைத்த பல வண்ண தாவணியில் 7 வண்ண வானவில் நிறப்பிரிகையின்றி என் முகம் போல் வாடி நிற்கிறது. அந்த தாவணி படர்ந்த தோல் ஆராய்ச்சியில் கோளாறானேன். இயக்கமற்ற நிலையிலும் முழு நிலவெனும் உன் முகக்கோள் நோக்கியே என் முதன்மை பயணம். உன்னை பார்த்த என் இதயம் இப்போது காதல் பூ பூத்த நந்தவனம். அதை ஊருக்குச் சொல்லி மலர் கண்காட்சியாக்கி விடாதே. காலத்தையும் அதன் கோலத்தையும் எதிர்ப்பு ஓலங்களையும் தாண்டி நெடு வாழ்க்கையில் இணைந்திருக்க ரகசியமாய் கடக்க வேண்டிய தூரங்கள் பற்பல. சோகம் எனும் போதெல்லாம் உன் நினைவுகள் எனக்குள் தோகை விரிக்கிறது. அதுதான் வாடிடும் இதயத்தின் கார்கால மழை தூறலாய் மகிழ்ச்சிக்கு வரவேற்புரை வாசிக்கிறது. காதல் விருட்சகத்தின் உறவு கனிகள் முத்தத்தின் மொத்த சுவையென்று மாநிலம் தாண்டிய கல்லூரி போட்டியில் கவிதை படித்தாயோமே. அந்த சொற்களுக்கு உயிர் தர ஆசையா? ஆம் என்றால் சொல். மேகத்தை சலவை செய்து தேகத்தை அலங்கரித்து மோகத்தை முறைப்படுத்தி முத்தத்தில் கிறங்க வைப்பேன். அமர்ந்த மலரே நிமிர்ந்து சொல். எதிர்ப்புதிர் மௌனங்கள் எப்போதும் இழப்பின் பாதைகள். நேரிதழ் திறந்து பேசு. உன் கோபத்தை தணித்து தனித்தே மௌனத்துக்குள் நான் மூர்ச்சையாகி வெகு நாட்கள் ஆயிற்று. பூவின் பிரபஞ்சத்தில் பூகம்பம் வேண்டாம். போதும் உன் சுளிர் மௌனங்கள். உனக்கு மட்டும் எப்படி மௌனம் கூட ஆயுதமாகிறது? உனக்கு தெரியும், எத்தனை கோபம் இருந்தாலும் தூரப்போய் நீ திரும்பும் மணித்துளி பார்வையில் என் இதயம் கண்ணீர் துளிகளில் நிறைந்து போகும் என்பது புரிந்துகொள். நீ தூரப்போய் சிரித்தாலும் உன் இதயம் இருப்பதென்னவோ எனக்குள்தான், என்றும் எனக்குள்தான். மௌனமாய் ஒரு குட்டி காதல் கோபம் நண்பா. ஸோ கோபத்தில் இருக்கிறவங்க அதிகம் வார்த்தைகளை நாம் பேசக்கூடாது. ஸோ அது நிறைய பேரை கொன்றுவிடும். கோபத்தில் அமைதியாக இருக்கிறது மேலானது. Okay, thank you, thank you for வாட்சிங்.